நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்போ என்னோட தப்புக்கு பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன். சந்தியா, இனி நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். எப்படியாவது ஏதோ ஒண்ணு பண்ணி அடுத்த வாரத்துக்குள்ள எப்படியாவது உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன். எதுக்காக சந்தியா இவ்வளவு யோசிக்கிற? இன்னமும் கூட எதுவுமே மாறல. அங்க போய் உன் வாழ்க்கையை நீ புதுசா ஆரம்பிக்கலாம். நான் உன்னை மேல படிக்க வைக்கிறேன். நீ எவ்வளவு வேணாலும் படி. உனக்குன்னு லட்சியம் இருக்குல்ல சந்தியா. ஐபிஎஸ், உன்னை ஐபிஎஸ் ஆபீசரை நான் ஆக்குறேன். நான் உன்னை ஐபிஎஸ் ஆக்குறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத சந்தியா. உன் அண்ணனுக்கு கொஞ்சம் டைம் கொடு. கொஞ்சம் கொஞ்சம் டைம் போதும். நம்ம எல்லாரும் மறுபடியும் இங்கே வந்து செட்டில் ஆயிடலாம்.
ஆனா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஜோக்கா தெரியுதா? இதுக்கு முன்னாடி என்னை பாத்துக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சதால நீங்க இவங்க கிட்ட போய் சொல்லி ஏமாத்தி இந்த கல்யாணத்தை நடத்துனீங்க. இன்னைக்கு என்னடானா உங்களுக்கு பரிகாரம் செய்ய தோன்றதால இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லி மறுபடியும் என்ன உங்களோட கூட்டிட்டு போய் வச்சுக்க போறீங்களா? எப்படின்னு என்னை பத்தி எதுவுமே யோசிக்காம நீங்களே எல்லா முடிவுகளையும் எடுக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு உங்க முன்னாடி நின்னு நான் கதறினல்ல? ஆனா அன்னைக்கு நீங்க என் பேச்ச கேட்கல. அன்னைக்கு உங்களோட சுயநலம் உங்களுக்கு முக்கியமா பட்டுச்சு. ஆனா என்னைக்கு என்னடானா நீங்க செஞ்சதெல்லாம் தப்பு பாவம்னு உங்களுக்கு புரிஞ்ச உடனே அதுக்காக பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறீங்கல்ல? பரிகாரம் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லி உங்க மனசாட்சிக்கு செஞ்ச துரோகத்தை நீங்க மறைக்க பாக்குறீங்களாண்ணா? அண்ணா, என் கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு இப்படிலாம் நீங்க எதுவுமே பேசவே இல்லையே. இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க அண்ணா, நீங்க பண்ண ஒவ்வொரு காரியமும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அப்போ அப்போ உண்மையிலேயே நான் ரொம்ப பலவீனமா இருந்தேன். அதனாலதான் ஏன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவை எடுக்கிற அதிகாரத்தை நான் உங்ககிட்ட கொடுத்திருந்தேன். ஆனா இனி அந்த தவற என் வாழ்க்கையில நான் மறுபடியும் செய்யவே மாட்டேன். என் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் இனி நீங்க எடுக்கவே கூடாது. உங்களோட நான் எங்கேயுமே வரப்போறதே கிடையாது. அன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம என்னை விட்டுட்டு போனீங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கும் இதை பத்தி யோசிக்காம என்னை விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா என்னோட விதி இதுதான் சொல்லி நான் என்னோட வாழ்க்கையை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன். எப்படியும் நான் இங்கே வாழ்ந்துருவேன். தயவு செஞ்சு நீங்க எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். தயவு பண்ணி இங்கிருந்து வெளியே போயிடுங்க.
சந்தியா, சந்தியா, எனக்கு எல்லாமே புரியுது, புரிஞ்சுக்க முடியுது. சொல்லப்போனா இதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை. உன்னால என்னை மன்னிக்க முடியாதுதான். அதெல்லாம் சரி, சரிம்மா, எனக்காக நீ என் கூட வர வேணாம். ஆனா ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை உன் லட்சியத்தை பத்தியும் கனவை பத்தியும் யோசி. ஒருவேளை மறுபடியும் இன்னைக்கு உன் வாழ்க்கையில நீ ஐபிஎஸ் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அப்ப கூட இந்த அண்ணன் கூட வரமாட்டியா சந்தியா?
அண்ணா, எப்பவும் உங்க சுயநலத்தால என்னோட மனசு கொன்னுட்டீங்க. இப்ப எனக்குன்னு மிச்சம் இருக்கிறது இதுதான். தயவு செஞ்சு என்ன நிம்மதியா வாழ விடுங்க. என் வழியில என்ன போக விடுங்க.
இத பாரு சந்தியா, நான் உன்னை நான் நான் உன்னை எந்த விஷயத்திலையும் வற்புறுத்த போறது கிடையாது. ஆனா இப்ப நான் இப்ப நான் சொல்ல போறது எல்லாமே உன்னோட நன்மைக்காக சந்தியா. இது எல்லாமே உனக்காக மட்டும்தான். இத பாரு, இப்ப கூட நம்ம கிட்ட இன்னும் ஏழு நாள் இருக்கு. உனக்கு உனக்கு எல்லா வசதியும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். பெரிய பெரிய காலேஜ் இன்ஸ்டிடியூட்ல நான் உனக்கு சீட் வாங்கி தரேன் சந்தியா. உன்னை ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர் ஆக்குறேன் சந்தியா. சந்தியா, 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 எங்க உனக்கு என்ன கிடைக்க போகுது? என்ன கிடைக்கும் சொல்லு? வாழ்க்கை முழுவதும் இப்படியே திட்டு வாங்கிட்டே இருக்கணும். எல்லாரும் கேவலமா பார்ப்பாங்க. இது வரைக்கும் சூர்யாவால எவ்வளவு துணையா இருக்க முடியுமோ அவர் இருந்துட்டாரு. ஆனா உன்னை ஒரு ஐபிஎஸ்ஆ அவரால அவரால கண்டிப்பா ஆக்க முடியாது. அது நல்லாவே புரிஞ்சு போச்சு. அவர் தான் அம்மா பேச்ச மட்டும்தான் கேட்பாரு, அம்மா பேச்ச மீற மாட்டாரு. அவரால உன்னை உருவாக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அம்மா உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. இதை பாருமா சந்தியா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
இது உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவு. அதனால இப்போ நீ தான் முடிவெடுக்கணும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சூர்யா, சூர்யா,
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அது வந்து
முதல்ல உட்காருங்க, வாங்க சாப்பிடுங்க. சொல்லுங்க மனோ, என்னமோ சொல்ல வந்தீங்க.
அது வந்து சூர்யா, நீங்க ரொம்ப நல்ல மனுஷன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். உண்மையை சொல்ல போனா என் தங்கச்சி சந்தியாவோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். நான் செஞ்ச தப்ப நினைச்சு இன்னைய வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் செஞ்ச தப்புக்கான தண்டனைய பாவம் சந்தியா எங்க அனுபவிச்சுட்டு இருக்கா. என்னால அதை தாங்கவே முடியல. அந்த வேதனையை என்ன கொன்னுடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு சூர்யா. எனக்கு நல்லா தெரியும் நான் பண்ணது பெரிய தப்பு. சந்தியா கல்யாணம் நடக்கணும்னு நான் உங்க அம்மா கிட்ட போய் சொன்னேன். அது உங்க உங்க எல்லாரையும் ஏமாத்தினேன். ஆனா இதுல சந்தியாவோட தப்பு எதுவும் இல்லைல்ல.
நான் செஞ்ச தப்புக்கான தண்டனைய நான் செஞ்ச தப்புக்கான எல்லா தண்டனையும் சந்தியா அனுபவிக்கிறா. உங்க வீட்டுல இருக்காளே அந்த சந்தியா என்னோட தங்கச்சி சந்தியா கிடையாது. எப்பவும் பேசாம ஒரு மூலையில நின்னுக்கிட்டு நடக்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கா. எந்த அநியாயம் நடந்தாலும் பொறுத்துக்கிட்டு இருக்கா. அவன் மனசுல அவன் மனசுல இருக்கிறத வெளியில சொல்லாம பொறுத்துக்கிட்டு இருக்கா. என்னோட சந்தியா நெருப்பு நெருப்பு மாதிரி நல்லா படிச்ச பொண்ணு. அவளுக்கு சுயமரியாதை அதிகம். ஆனா இன்னைக்கு ஆனா இன்னைக்கு அவ தனக்குள்ள இருந்த நெருப்பையே அணைச்சிட்ட மாதிரி தோணுது. அவ இன்னைக்கு இப்படி பேசாம நிக்கிறானா, எல்லா அவமானத்தையும் தாங்குறானா, அதுக்கு காரணம் நான் தான். ஏன்னா அவளுக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியும், உங்க அம்மாவை உங்க அம்மாவை கல்யாண நேரத்துல பொய் சொல்லி ஏமாத்துனது நான் தான். நான் இப்படி ஒரு தப்பு பண்ணதுனாலதான் அவ இன்னைக்கு பேசாம நின்னுகிட்டு இருக்கா. இந்த வீட்டுல ஏற்படுற எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சு தாங்கிட்டு இருக்கா. ஆனா இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சூர்யா? இன்னும் எத்தனை நாளைக்கு அவளால இப்படியே இருக்க முடியும்? அவ நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி அவ கஷ்டப்படணும்? என்னோட தங்கச்சி என்னோட தங்கச்சி ரொம்ப நேர்மையானவ. சொல்லப்போனா அவளுக்குள்ள இருக்கிற வேதனையும் வலியும் அவ வெளிப்படைய உங்ககிட்ட சொல்ல மாட்டா. சூர்யா அவளை எப்படியாவது காப்பாத்தணும், அவளை இந்த வழியில இருந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். அவளை விடுவிச்சு கூட்டிட்டு போகணும். அவ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு தந்தா மட்டும்தான் என் தப்புக்கு நான் பரிகாரம் செய்ய முடியும். அதுக்கு நான் என்னதான் செய்யறது சூர்யா? அவ என் கூட வர்றதுக்காக அவ என் கூட வர தயாரா இல்ல, வர முடியாதுன்ட்டா. இத பாருங்க சூர்யா, தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்க வேணாம். ஆனா உங்க அம்மா கோவத்துல நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்காக என்னோட தங்கச்சி வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுறத என்னால தாங்க முடியாது. தயவு செஞ்சு என் தங்கச்சியை கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்க. அவ இப்படி வேதனைப்படுறத என்னால பார்க்க முடியல.
இங்க பாருங்க மனோ.
என்ன மன்னிச்சிடுங்க மனோ. என்னோட புள்ளைய எப்படி நீங்க தனியா ஒரு இடத்துல பிடிச்சு வச்சுக்கிட்டு அவன்கிட்ட என்ன பத்தியே நீங்க தப்பா சொல்லுவீங்கன்னு எனக்கு முதலே தெரிஞ்சிருந்தா நிச்சயமா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன்.
இல்லைங்கம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. அது அது வந்து
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா எதுக்காக அவனை பார்க்க கடைக்கு வந்தீங்க? உங்க தங்கச்சி இந்த வீட்டுல ஏழு எட்டு நாள் மட்டும்தான் இருக்க போறா. இவளும் இந்த வீட்டை விட்டு போயாகணும், இவளோட சாமானும் போயாகணும். நீங்க கொடுத்த எந்த பொருளுமே எங்களுக்கு தேவை கிடையாது.
எல்லாத்தையும் கொண்டு போயிடுவாங்களே அப்படின்னா என்னோட அழகான ஆரத்தை கூட இவங்க எடுத்துட்டு போயிடுவாங்களா? அது என் புருஷன் கொடுத்ததாச்சு. என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எனக்காக வாங்கி கொடுத்தது. அதை எப்படி நான் இழக்க முடியும்? இல்ல.
செய்யறது யாரோ, தண்டனை யாருக்கோ. இது ரொம்ப அநியாயம் இல்ல? சந்தியா அண்ணியோட அண்ணன் செஞ்ச தப்புக்காக சந்தியா அண்ணிக்கு எதுக்கு தண்டனை கிடைக்கணும்? சூர்யானனோட நிலைமைய பத்தி யாருமே யோசிக்கிறது இல்ல. பாவம், அவர் எவ்வளவு வேதனைப்படுவாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுல இத்தனை நகை டப்பா இருக்கு. இத்தனை நகை என்கிட்ட இருந்தா பிளாட்ஃபார்ம்ல சின்ன கடையை திறந்துருவல்ல. எடுத்துக்கவா? எல்லாத்தையுமே நானே எடுத்துக்கவா?
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம், இவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். என் நகையை மட்டும் எடுத்துக்கிறேன்.
மீனா அண்ணி,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எதுக்காக இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஏன் தெருவிலே உட்காந்துட்டு இருக்கேன்? நம்ம வீட்டோட ஹாலு, அதனால உட்காந்துட்டு இருக்கேன்.
என்னால மட்டும் முடிஞ்சா உங்களை கூட்டிட்டு போய் நடு ரோட்லயே உட்கார வச்சிருவேன்.
நான் என்ன என்ன சொன்ன இப்ப? ஆ, என்ன சொன்ன?
<laughs> இல்ல இல்ல, நான் இப்போ என்ன கேட்க வந்தேன்னா, அங்க சந்தியா அண்ணியோட பொட்டி பக்கத்துல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்னும் அது பக்கத்துல உட்காரல. இந்த பொட்டியெல்லாம் தான் என் பக்கத்துல இருக்கு. ஆ, அந்த நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, அது இன்னும் ஏழு எட்டு நாள் மட்டும் தானே சந்தியா அக்கா இங்கே இருக்க போறாங்க. ஆனா அதுக்காக அவங்க சாமான இங்கே விட முடியாதுல்ல, பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, இது இது எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
என்ன ஏழு எட்டு நாள் மட்டும் ஏன்? ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியும், சந்தியா அண்ணி இந்த வீட்டுல நிரந்தரமா இருக்க போறாங்க. அத பத்தியெல்லாம் நீங்க ஒன்னும் யோசிக்க வேண்டாம். என்னோட கை ரொம்ப சுபமான கை. கொடுங்க, அது எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க. அதெல்லாம் கொண்டு போய் நானே அண்ணி ரூம்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி, அப்ப எதுக்காக எங்கே நிக்கிற? எதுக்காக இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா? எல்லாத்தையும் கொண்டு போய் வை, நீயே வச்சுக்க. ஐயோ அம்மா, இடுப்பு வலிக்குதே.
எனக்கு பார்த்து.
சந்தியா, இதை என்கிட்டே கொடுத்துருங்க. உங்களுக்கு தெரியாது, இது அடி பிடிச்சிரும் டக்குன்னு, அப்புறம் தீஞ்சு போன வாசனை வரும். தாங்க.
இல்லைங்க, என்னால் இதை செய்ய முடியும்.
இல்லை
உங்க கையில எவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு. அப்படி இருந்தும் ஏன் நீங்க தனியா வந்தீங்க? என்னை கூப்பிட்டு இருந்தா நான் வந்திருப்பேன்ல. பாருங்க, எனக்கு இப்ப வீட்டுல எந்த வேலையுமே இல்லைங்க.
சந்தியா, நீங்கள் நீங்கள் கோவமா இருக்கீங்களா? இல்லை, ஏன் கேட்குறேன்னா, இன்னைக்கு எங்கள் அம்மா உங்களையும் உங்கள் அண்ணனையும் ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்கல்ல, அதனால உங்கள் மனசில் நிறைய வருத்தம் ஏற்பட்டிருக்கும்ல.
இப்போ வருத்தமா தாங்க இருக்கு. ஆனா என்னை பொறுத்தவரை இந்த வேதனை பத்தி எல்லாம் கவலைப்படாம அத்தை மனசுலயும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க மனசுலயும் எப்படியாவது ஒரு நல்ல இடத்தை சம்பாதிக்கணும். அவங்க எல்லாரும் பாசத்துக்கு தகுந்தவன்னு நினைக்கணும். அப்பதான் என் மேல பாசமா இருப்பாங்க. எனக்கு எதுவா இருந்தாலும் சரி, அத்தை நான் தேவையில்லாம கஷ்டப்படுத்திட்டேன்ல. அதுவும் இல்லாம நிச்சயமா நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அத்தை என்னைக்காவது ஒரு நாள் என்ன மனசார ஏத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நீங்க தான் என்கிட்ட சொன்னீங்க, கடைசி வரைக்கும் நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு. இல்லைன்னா ஜிலேபியில ருசியே வராதுன்னு.